மணலிபுதுநகரில் விபத்தில்மரணம் அடைந்துஎட்டுபேருக்கு உறுப்பு தானம் அளித்தவரின் குடும்பத்திற்கு பொன்னேரி ஜமபந்தியில் உடனடியாக இறப்பு சான்றிதழ் மற்றும் வாரிசு சான்றிதழ் வழங்கப்பட்டது. திருவள்ளூர் மாவட்டம் மணலி புதுநகரில் வசித்தவர் மகேஷ். கூலி தொழிலாளியான இவர் மனைவி, இரண்டு கைக்குழந்தைகளுடன் வசித்து வந்த நிலையில் மணலி புதுநகரில் ஏற்பட்ட சாலை விபத்தில் அடையாளம் தெரியாத வாகனத்தால் படுகாயமுற்று ஸ்டான்லி மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு மூளை சாவடைந்தார். அவரது உடல் உறுப்பினை எட்டு பேருக்கு பொருத்துவதற்கு அவரிடம் மனைவி மரிய பாஸ்டினாவிடம் மருத்துவமனை நிர்வாகம் கேட்டுக்கொண்டதன் பேரில் உடல் உறுப்பு தானம் செய்வதற்கு அவர் ஒப்புக்கொண்டார். அதன் பிறகு எட்டு பேருக்கு உடல் உறுப்பு தானம் செய்யப்பட்டு மகேஷ் அடக்கம் செய்யப்பட்டார். இந்த சம்பவத்திற்கு பிறகு பொன்னேரி வட்டாட்சியர் அலுவலகத்திற்கு தற்போது ஜமபந்தி நடந்து கொண்டிருப்பதால் இறப்பு சான்றிதழ், விதவை சான்றிதழ், வருமான சான்றிதழ் மற்றும் வாரிசு சான்றிதழ் வேண்டி விண்ணப்பம் செய்த நிலையில் உடனடியாக நான்கு சான்றிதழ்களும் சாராட்சியர் வாகே சங்க பல்வந்த் முன்னிலையில் உடனடியாக ஏற்பாடு செய்யப்பட்டு மரிய பாஸ்டினாவிடம் வழங்கப்பட்டது. மேலும் இரு கை குழந்தைகளை வைத்துக் கொண்டு மிகவும் கஷ்டத்துடன் வாழும் தனக்கு வாழ்வாதாரத்தை மேம்படுத்திக் கொள்ள வேலைவாய்ப்பு வழங்கப்பட வேண்டும் என சாராட்சியரிடம் மரியா கோரிக்கை வைத்தார். அதற்கு தக்க வேலை வழங்கப்படும் என சாராட்சியர் உறுதியளித்தார். இந்த நிகழ்வின் போது பொன்னேரி வட்டாட்சியர் மதிவாணன், தேர்தல் துணை வட்டாட்சியர் கனகவல்லி, வட்ட வழங்கல் அலுவலர் சம்பத், தலைமையிடத்து மண்டல துணை வட்டாட்சியர் சீனிவாசன் உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.
என் பேர் மரிய பாஸ்டினா. என் கணவர் பேர் மகேஷ். அவர் போன மாதம் அஞ்சாந்தேதி சாலை விபத்தில் மூளைச்சாவு அடைஞ்சிருக்காரு. ஏழாந்தேதி பிரெயின் டெட், ஃபுல்லாக ஃபுல்லாக பிரெயின் டெட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் உடல் பாகங்கள் எல்லாத்தையும் ஆர்கன் டொனேட் பண்ணலான்ட்டு ஏழு பேருக்கு மறுவாழ்வு கொடுத்துருக்காரு. நானும் என் ரெண்டு குழந்தைங்களும் இருக்கோம். எங்கள் மூணு பேர்த்துக்கும் ரேஷன் கார்டு, ஜாதி சான்றிதழ், விதவை சான்றிதழ், இருப்பிடச் சான்றிதழ், வருமான சான்றிதழ், இந்த மாதிரி நிறைய ஆவணங்கள் கேட்டிருந்தாங்க. அது விஷயமா இன்னைக்கு பொன்னேரி தாலுக்கா ஆஃபீஸ்க்கு வந்திருக்கோம். சார் வந்து எங்களுக்கு உடனே எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. ரொம்ப நன்றி. அப்புறம் குழந்தைங்கள வச்சுட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், வருமானம் இல்லாமல். அதுக்கு ஒரு வேலை ரெடி பண்ணி கேட்டிருக்கோம். சார் எங்களுக்கு வேலை ஏற்படுத்தி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் கொஞ்சம் கூடிய சீக்கிரம் எங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துட்டாங்கன்னா சாருக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். நன்றி. பண்ணுறதுக்கு ஹாஸ்பிட்டலில் கேட்டாங்க எங்ககிட்ட, இந்த மாதிரி உங்களால் ஒரு எட்டு பேர் உயிரோடு இருப்பாங்க, நீங்கள் பண்ணுறீங்களான்னு கேட்டாங்க. என் கணவர் என் கூட இல்லைனாலும் வேறு யார் மூலமாவது அவர் உயிரோடு இருக்கட்டும்ட்டு ஆர்கன் டொனேட் பண்ணிட்டோம். ஏழு பேர் மூலமாக இன்றைக்கி அவர் உயிரோடு இருக்கார். பேர் மரிய பாஸ்டினா.